இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Baakiyalakshmi serial ரித்திகா அன்பு மகள் மற்றும் கணவர் கூட புது வருடம் கொண்டாடின காணொளி சமூக வலைதளங்கள்ல இப்போ வைரலாகிட்டு வருது. கோவையில பிறந்து சின்னத்திரை நாடகங்கள் மற்றும் ரியாலிட்டி நிகழ்ச்சிகள் மூலமா பிரபலமானவங்க தான் நடிகை ரித்திகா தமிழ்செல்வி. இவங்க கடந்த 2018ல இருந்து 2019 வரைக்கும் ஒளிபரப்பான ராஜா ராணி serial மூலமா serial பயணத்தை துவங்கி இருந்தாங்க. இந்த சீரியல்ல கதாநாயகனோட தங்கையா மக்களால அறியப்பட்டாங்க. இதை தொடர்ந்து சிவா மனசுல சக்தி, சாக்லேட் மற்றும் பாக்யலட்சுமி போன்ற சீரியல்கள்ல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கடந்த 2020ஆம் ஆண்டு ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சி ரித்திகாவுக்கு பெரிய புகழை தேடி தந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில கடந்த 2022ஆம் ஆண்டு தொழிலதிபர் ஒருத்தவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு தற்பொழுது அழகான மகள் ஒருத்தவங்களும் இருக்காங்க. குடும்பம் குழந்தைன்னு செட்டில் ஆன பின்னரும் ரித்திகா அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல ரொம்பவே ஆர்வமா இருந்துட்டு வராங்க. அந்த வகையில ரித்திகா அவங்களுடைய செல்ல மகள் மற்றும் கணவர் கூட எடுத்துக்கிட்ட காணொலியை இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. முதல் முதல்ல மகளோட முகத்தை காட்டின உடனே சின்னத்திரை ரசிகர்கள் தம்பதிகளுக்கு வாழ்த்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. அத்தோட அம்மாவை போலவே இருக்காங்க மகள் அப்படின்னும் கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.